இருக்காங்க.
ஏன் நீ என்ன கேட்க வர்ற?
இல்ல
கவுண்டமணியோட வந்து இந்த பாத்ரூம் கழுவுனது தானே கேட்க போற. இந்த கூலிங் கிளாஸ் இப்படி இறக்கி விட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படி அக்கா நடந்து வருவேன்.
பட்டையை கிளப்பியிருப்பீங்களே.
அவர் என் பின்னாலேயே வருவார்.
அவர் மட்டும் வந்தார், எத்தனையோ பேர் வந்தாங்களாமே.
ஒரு வயசுல
நயன்தாரா போட்டோ இப்படி வச்சு அக்காவோட போட்டோ வச்சா
இத இப்பதான் தெரியுது, நீ என்னை கலாய்க்கிறியா? எப்படிம்மா ஹீரோயினுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க, காமெடி ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஒரு கொடையை பிடிச்சிட்டு ஒரு நடக்க கூட தெரியலையேங்கிற மாதிரி.
ம்
ஆனா வாசு சார் வந்து திட்ட மாட்டாங்க, டி ராஜேந்தர் சார்லாம் திட்டிடுவார்.
ம் அப்படியாக்கா?
ஏண்டி கொண்டை கொண்டை மேல ஒரு மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ மேல ஒரு கொடை, கூலிங் கிளாஸ் ஓடுறி. இன்னொரு படம் இந்த ரோட்டு பக்கம் பார்த்தேன், எல்லாம் தான் வந்துகிட்டு இருந்தேன் தம்பி.
ம் என்ன காரணம் இது வரைக்கும் தெரியல.
சடனா ஒரு பிரேக் வந்துருச்சு. என்ன காரணம்னு எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் தெரியல. அவுட் ஆஃப் ஃபீல்ட் ஆகி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துட்டேன் அக்கா. சாப்பாட்டு கூட வழி இல்லாம.
காரிருளால் சூரியன் தான் மறைவதுண்டோ, கரை சேற்றால் தாமரையின் வாசம் போகுமோ, பேரெதிர்ப்பால் இன்மைதான் உண்மையாகுமோ, பேரழகே தீந்தமிழை பிரியோய் உன்னை சிறையிட்டு மறைத்தால் மறைந்தா போவாய் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடியதைப் போல எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து சூரியனை எப்படி கையால் மறைக்க முடியாதோ அது மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிரபலத்தை யாராலும் மறைக்கவே முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் வள்ளுவனுக்கு பெயர் வாங்கிய வாசுகியுடைய பெயரை ஏந்தி இருக்கக்கூடியவங்க. இந்த வாசுகி பெயர் யார் அவங்களுக்கு சூட்டுனா, அவங்க வாங்கின அவார்ட்ஸ் என்ன, யாரெல்லாம் அவரோட நடிச்சிருக்காங்க, படம் என்னென்ன செஞ்சுருக்காங்க, எப்படியெல்லாம் உங்கள் மனசில் பதிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்கள பார்த்த உடனே அந்த நிமிஷத்தில் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். வேறு யாரும் இல்லை, நன் அதர் தென் வாசுகி அக்கா வந்திருக்காங்க. அக்காவை அன்போடு வரவேற்கிறோம் shakila சேனலுக்காக. வணக்கம் அக்கா.
வணக்கம் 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 தம்பி. அக்காவை பார்த்தோன்னு சந்தோஷமா என்னமோ அப்படி சிரிக்கிறீங்க.
உங்களை பற்றி இல்லைக்கா, உங்களை மாதிரியான ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து நாங்களாம் திரையில பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டு நாங்களும்
அக்காவை பார்த்த சந்தோஷத்துல நல்லா சிரிக்கிறீங்க தம்பி.
நாங்களுமே உங்களை மாதிரியான ஒரு நட்சத்திர அந்தஸ்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் சினிமாவுக்கு நாங்களும் நான் 94 சென்னை தாங்க வந்தேங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு எங்களுக்கு வருஷங்கள் பார்த்தீங்கன்னா 24 25 வருஷம் ஓடிடுச்சு. அதே மாதிரி அன்னைக்கு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கைவிட்டு எண்ணில நட்சத்திரங்களை, அந்த நட்சத்திரங்களை நீங்களும் ஒருத்தராக மின்னிட்டு இருந்து நாங்களாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டவங்க.
ஆமா, நல்லா நல்லா சொன்னீங்க.
காமெடிகளில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சாராக இருக்கலாம், அன்னைக்கு இருந்த எல்லா பெரிய ஆர்டிஸ்ட் கூட நீங்கள் வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா தம்பி.
அந்த நிகழ்வுகள்லாம் வந்து மக்களுக்கு ரொம்ப புதுசு. அதாவது அங்கே என்ன நடந்துச்சு, அன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருந்தது, இன்னைக்கு வந்து நீங்கள்லாம் வந்து ரெட் கார்பெட் கம்பளத்தை விரிச்சு வச்சுட்டீங்க, எல்லாருமே ஈஸியாக வந்து நடந்து போகிறாங்க நடிகர் நடிகைகள்லாம். ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ட்ரெண்ட் செட்டராக இருந்து நாங்கள் எல்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ம்
அதுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும் நாங்கள். அதே மாதிரி அன்னைக்கு காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படியான கடுமையான காலமாக இருந்துச்சா, இல்லை ரொம்ப ஈஸியாக இருந்துச்சா, என்னங்கக்கா எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற புதிய மக்கள் சரி, என்னென்னா நிறைய பசங்க பொண்ணுங்கள்லாம் பார்க்குறாங்கல்ல, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல இருந்து சொல்லுங்கள்.
நல் ம் ஆமா,
உங்கள் ஊர் எந்த ஊர், எப்படி நீங்கள் சென்னை வந்தீங்க, என்ன நடந்துச்சு உங்கள் லைஃப்பில்?
அதான் தம்பி, அதாவது எப்படின்னா, எங்க சொந்த ஊர் காரைக்குடி.
காரைக்குடி. ஓகே அக்கா.
ஆமா. எங்க அப்பா வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட தொண்டர் பட தலைவராக இருந்தார்.
Wow, super.
அப்ப எனக்கு வாசுகின்னு பேர் வச்சது புரட்சி தலைவர்.
Very nice, very nice.
எங்க சொந்த ஊர் காரைக்குடிக்கு தலைவர் வந்திருந்தாங்க.
Okay ஓகே.
ஒரு நிகழ்ச்சிக்கு வருவாங்கல்ல எல்லாரும்.
கண்டிப்பா.
அப்போ வந்து காரைக்குடிக்கு எங்கள் தலைவர் எம்ஜிஆர் வரும்போது எனக்கு 6 மாதம், நான் 6 மாதம் குழந்தை.
வாவ்.
அப்போ எங்கள் தலைவர், எங்கள் அப்பா என்ன பண்ணார், அண்ணன் வந்திருக்காங்க, எம்ஜிஆர் அண்ணன் வந்திருக்காங்க, அவங்க கையால் என் பொண்ணுக்கு பேர் வைக்கணும், என்னை தூக்கிட்டு போய் தலைவர் மேடையில் இருக்கும்போது கொடுக்குறாரு.
சரி.
அப்போ இப்படி பார்த்துட்டு கேட்குறாங்க தலைவர், என்ன யார் அந்த குழந்தை? அண்ணன் என் பொண்ணு தான். ஓ பொண்ணா, பேர் வைக்கணுமா? அப்படின்னு இப்படி கையில் வாங்கிட்டு தலைவர், வாசுகின்னு பேர் வைக்கிறேன் இந்த குழந்தைக்கு, திருவள்ளுவர் மனைவியுடைய பெயரை அப்படின்னு சொல்லி தலைவர் எனக்கு வாசுகின்னு பேர் வச்சாங்கப்பா. நான் படித்ததுப்பா வந்து எங்கள் ஊர்லேயே இருக்குது அழகப்பா யூனிவர்சிட்டி.
ஆமாங்க, ஆமாங்கக்கா.
உனக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது.
தெரியும், தெரியும்.
காரைக்குடிக்கு shakila கூட நிறைய ஷூட்டிங் வந்திருக்காங்க, நீயும் வந்திருப்ப.
ஆமா, வந்திருக்காங்க.
இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சுல ராஜா காரைக்குடி, எல்லாருமே வர்றாங்க.
ஆமா, ஆமாமா. இல்ல உங்களாலயும் ஃபேமஸ் அது.
அது
கண்ணதாசன் ஒரு பக்கம், நீங்க ஒரு பக்கம், எல்லாமே வந்து.
ஆமா ஆமா, எல்லா செட்டியார்ஸும் அங்கே தானே தம்பி.
ஆமா.
நாட்டுக்கோட்டை செட்டியார், நகரத்தார், எங்கள் ஊர் பேர் போனதே செட்டிநாடு தான்.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா காரைக்குடி பக்கத்துல கானாடு காத்தான்னு ஒரு ஊர் இருக்கு, நீ கேள்விப்பட்டிருப்ப.
ம். ஆமா. போயிருக்கேன்.
ராஜா முத்தியா செட்டியார் வீடு, பெரிய வீடு, அரமனை, 100 ரூம்பு.
ஆமா. அடிக்கும் தலைக்கு. ஒரு தடவை நான் போய் எனக்கு காட்டினாங்கக்கா, இந்த ரோட்ல ஏறி அந்த ரோட்ல போய் இறங்கும் போது அந்த முடிஞ்சது அந்த வீடு.
ரூட்டே மாறிட்டியா?
<laughs>
அப்படித்தான் இப்படி போனோம்னா நாலா பக்கம் வாசப்படி.
ஆமா.
அது மாதிரி எங்க ஊர்ல அந்த கானாடு காத்தான் ராஜா முத்தையா செட்டியார் உடைய அவங்க ஹாஸ்பிட்டல் ஒண்ணு.
ஆமா. ஓகே.
அந்த கானாடு காத்தான்ல தான் அக்கா பிறந்தேன்.
First class.
காரைக்குடிக்கும் அதுக்கு ஒரு 10-12 கிலோமீட்டர்.
ஆமா, போயிருக்கேன். பெரிய
நான் பிறந்தது கானாடு காத்தான் ஆஸ்பத்திரி, எங்க சொந்த ஊர் காரைக்குடி. எனக்கு தலைவர் வாசுகின்னு பேர் வச்சாரு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் ராஜா.
First class, first class. அக்கா, அதிலிருந்து அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய சிறு வயது பிரயாணம் வந்து நீங்க படிச்சது வச்சதெல்லாம் சொல்லிட்டீங்க.
ஆமா,
சரி, அதுக்கப்புறம் உங்களுடைய சினிமா ஆசைங்கிறது எப்படி வந்துச்சு? எப்படி நீங்க சென்னை நோக்கி வந்தீங்க?
அதுதான் அந்த அழகப்பா யூனிவர்சிட்டியில.
ம்.
அப்ப வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி அப்ப நாங்க படிக்க, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை, 8வது வரைக்கும் தான் நான் படித்தேன்.
ம்.
காலேஜ் எல்லாம் போகல.
ம்.
இருந்தாலும் வந்து அது அப்ப அழகப்பா மாண்டிச்சேரின்னு இருந்தது.
ஆனா நீங்க உங்களை காலேஜ்ல நிறைய படத்துல பார்த்துருக்கோம்.
பத்தியா, அங்க சுத்தி இங்க சுத்தி. ஆனா நீ ரொம்ப ஷார்ப்புன்னு எனக்கு shakila சொன்னுச்சு.
ஐயோ! ஐயோ!
ஆனா நீ இவ்வளவு ஷார்ப்பா இருப்பன்னு நான் நினைக்கல.
இல்ல, இல்ல எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க.
ஏன் நீ என்ன கேட்க வர்ற?
இல்ல
கவுண்டமணியோட வந்து இந்த பாத்ரூம் கழுவுனது தானே கேட்க போற. இந்த கூலிங் கிளாஸ் இப்படி இறக்கி விட்டுக்கிட்டு அப்புறம் ஒரு கொடையை புடிச்சுக்கிட்டு அப்படி அக்கா நடந்து வருவேன்.
பட்டையை கிளப்பியிருப்பீங்களே.
அவர் என் பின்னாலேயே வருவாரு.
அவர் மட்டுமா வந்தாரு, எத்தனையோ பேர் வந்தாங்களாமே. நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஐயோ ஏன் கேக்குற? இப்ப எதுக்குன்னா அக்கா வந்து நான் மறைமுகமா எனக்கு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த கேரக்டர் நீங்க ஏன் பண்ணுனீங்க, நீங்க என்னமோ அது அது அந்த மாதிரி லெட்ரின் கழுவுற கேரக்டர் நீங்க பண்ணுனது தப்பு.
சரி. இல்ல. இல்ல நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோனே பேங்க்குக்கு போவீங்களா? பேங்க் ஸ்டாஃபா நினைச்சாங்க. அங்கிருந்து காலேஜ் சைடுல வருவீங்களா? ஒருவேளை ப்ரொஃபஸரா நினைச்சாங்க.
ஐயையோ அவர் என் பின்னால விரட்டி விரட்டி ரிக்ஷா மாறி மாறி ஓடும்.
ஆமா.
எங்க இப்பத்தானே நம்மால் எப்படி போனா, எங்க இப்படிலாம் வந்து தேடுவாரு.
ஆமா.
தேடிட்டு ஒரு தம்பிகிட்ட கேட்கும்போது, ஓ ராஜராசேஸ்வரியா, அவளை முனீஸ்வரன் கோயில் வாசல்ல போய் பாரு. கட் பண்ணா அங்கே பார்த்தா குஷ்டரோகி கெட்டப்பில் அம்மா தாயே அம்மா தாயேன்னு போட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
தாயே. இல்ல எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க அந்த டைரக்டர் உங்களை.
எதுக்கு? ஆமாம் sir, Vasu sir, P Vasu sir. அந்த கேரக்டர் வந்து எப்படின்னா தம்பி, எல்லாரும் என்னை வந்து சொன்னாங்க டாய்லெட் கழுவுற கேரக்டர் நீங்கள் எப்படி பண்ணலாம். இன்னும் அது வேற, நான் தெலுங்குல வேற அந்த கேரக்டர் நான் பண்ணேன்.
சரி.
தெலுங்குல வேற பிரம்மானந்தம் கூட பண்ணேன். தமிழில் கவுண்டமணி,
இல்ல இல்ல, அதைத்தான் நான் உங்களுக்கு அதுக்கு அடுத்ததான் நான் சொல்ல நினைச்சேன் நான். Not only Tamil Nadu, Telugu வாடிகளும் வந்து எல்லாருமே சொல்றாங்க உங்களை அப்படி கொண்டாடுறாங்கன்னு சொல்லும்போது.
பாக்கேஜான் பேர் ஆந்திராவில். அதுவும் நீ கேள்விப்பட்டுட்டியா?
சரி. ஆமா.
இதான் அதே படம், அந்த டாய்லெட் கழுவுறது.
இல்லைங்க, நான் மட்டும் கேள்விப்பட்டது பத்தாதுல்ல, எல்லாம் மக்கள் பார்க்கணும்ல, அவங்களுக்கு புரியணும்ல நீங்க யாருன்னு தெரியணும்.
நிறைய நிறைய ஐயோ தமிழ்நாட்டு மக்கள், நான் எவ்வளோ படம் நடிச்சிருக்கேன். ஏன் இதை அக்கா சொல்றேன்னா, எல்லாம் இப்போ பாரு, ஒரு shakila channel எங்கே போனாலும் சரி, டக்குன்னு என்னை ரோட்ல யாரை பார்த்தாலும் இவங்க தான் கூட்டல் பெருக்கல் அப்படின்றாங்க.
ஆ.
இப்போ ஆயுஷான்னு ஒரு பொண்ணு என்னோட கார்ல வந்தது. அது ரொம்ப சின்ன பொண்ணு தான், 18 வயசு கூட இருக்காது.
சரி.
அது என்னைய சொல்லுது, ஆண்டி உங்களுக்கு 40 வயசு கூட இருக்காது, இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க.
இல்ல இல்ல, பார்க்க இப்போ கூட இப்பவும் உங்களை யாருமே வந்து அதிக வயசுன்னு சொல்ல மாட்டாங்க.
தம்பி இவ்வளோ அக்கா வறுமையில சாப்பாட்டுக்கே வழியில இருக்கல, இவ்வளோ அழகா இருக்கேன், இவ்வளோ சின்ன பொண்ணா இருக்கீங்கன்னு சொல்றீங்களே, சகல வசதியோட நான் இருந்துட்டேன்னா
சரி விடுங்க. அங்க அங்க இல்ல இல்ல, நீங்க வசதியோட இருந்த காலகட்டங்கள், நடிகையா இருந்த காலகட்டங்கள் என்னென்ன ப்ரொபோசல்ஸ் வந்துச்சு, யார் யார் உங்களுக்கு வந்து
நிறைய நல்லா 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 இருந்தேன். காரு கீரு நகை நட்டு எல்லாமே நான் நல்லா தான் அக்கா இருந்தேனே தவிர, ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தாரு.
கார் இருந்தது, கீர் இருந்தது அதுல?
அவ கீர் இருந்தா தானே டிரைவர் ஓட்ட முடியும், இல்லைன்னா எப்படி ஓட்ட முடியுமா?
ஓ சரி சரி சரி. இல்ல
கவுண்டமணி கேட்ட மாதிரி கேட்டா எப்படி? ஏண்டி கொண்ட கொண்ட மேல ஒரு மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ மேல ஒரு கொடை, கூலிங் கிளாஸ் ஓடுறி. இன்னொரு படம் இந்த ரோட்டு பக்கம் பார்த்தேன் அவ்வளோதானே ஓடுவனே. அது மாதிரில நீ கேட்குற கேள்வி, கார் இருந்தா கீரை, இது என்னது?
ஆமா. இல்ல நீங்க தான் சொன்னீங்க காரு கீரு எல்லாம் வசதியோட இருந்த நீங்க.
ஆஹா, இப்பதான் வந்து மாட்டிக்கிட்டனோ இந்த தம்பிக்கிட்ட, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டா அக்கா எப்படி?
இல்ல தலைவருடைய தொண்டர் படையில அப்பா இருந்தாங்க.
அடுத்துப்பா இருந்ததுனால அந்த சினிமா ஆசை வந்துருச்சு எனக்கு.
உங்களுக்கு
தலைவர் படம் பார்க்கவும், அம்மா படம் பார்க்கவும், புரட்சி தலைவி படம் பார்க்கவும்.
அம்மா அப்பா எப்படி ஒத்துக்கிட்டாங்க?
அதைத்தானே மேட்ருக்கு வர்றேன் அக்கா.
வாங்க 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 வாங்க.
அவங்க அதைத்தானே அக்கா come to point.
Yes yes please.
அப்போ ஏன்னா அவ்வளோ இங்கிலீஷ் வேற அக்கா பேசுனேன்னு வச்சுக்க, ஏற்கனவே தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொடை பிடிச்சிட்டு வர்றதை பார்த்தே எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
புரியுது புரியுது. 8th ஸ்டாண்டர்ட்ல, அந்த காலத்து 8th standard. ஓகே.
இங்கிலீஷ் பேசுனேன்னா இன்னும் ஒரு 1 கோடி ஃபேன்ஸ் வந்துருவாங்க எனக்கு.
Wow wow wow, வரட்டும், சந்தோஷம்.
ஏற்கனவே சொல்லிட்டேன், அழகப்பா யூனிவர்சிட்டியில நான் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்.
அழகப்பா யூனிவர்சிட்டிலே 8வது படிச்சிருக்காங்க. Note this point your honour.
இதை நீ நோட் this point பண்ணணும். அந்த காலத்துல வந்து அது அழகப்பா மாண்டிச்சேரி, இப்பதான் யூனிவர்சிட்டி ஆயிருக்கு.
Okay, உங்களால தான் அது சிறப்படைஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்ல முடியாது ராஜா. ஏன்னா அது டாக்டர் கலைஞர் தான் அந்த அழகப்பா காலேஜை திறந்து வச்சாரு.
Okay okay okay.
அப்போ வந்து 8வது இருந்த சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் நாங்கெல்லாம் இந்த மரத்துக்கு அடியில் உட்காந்து தான் படிப்போம்.
ஓ
அந்த மாதிரி இருந்துச்சு. அது ஒரு பெரிய, இன்னைக்கு வந்து பெரிய யூனிவர்சிட்டி.
இல்லை இல்லை, நம்ம சும்மா சொல்லக்கூடாது.
ம், ஆமா,
அன்றைய கல்வி தகுதி வந்து இன்னைக்கு வந்து பிஏ பிஎஸ்சி படித்தவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு இருக்கான்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா தம்பி இருக்கு.
ஏன்னா ஏட்டு கல்விகள் அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சொல்லுங்கக்கா, சொல்லுங்க.
அதனால தம்பி அந்த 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 காலகட்டங்கள்ல நாங்கெல்லாம் படிக்கும்போது அந்த அளவுக்கு இப்ப மாதிரி இமெயில், இன்டர்நெட்டு, இந்த ஹேண்ட் ஃபோனு இந்த மாதிரிலாம் அப்போல்லாம் ட்ரங்கால் புக் பண்ணி தான் பேசணும்.
ம்,
நாங்கெல்லாம் ஷூட்டிங் வந்தோம்னா அப்பா அம்மாட்ட பேசணும்னா அது மாதிரி வந்து அந்த அளவு ஓரளவு அக்கா இங்கிலீஷ் பேசுவேன்.
புரியுது.
ஏன்னா அப்பப்போ ஏதாவது தப்பு வந்துருச்சுன்னா நீயும் தமிழ்நாட்டு மக்களும் மன்னிச்சிக்கங்க.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நம்ம ரப்பர் அழிச்சிருவாங்க.
ஒவ்வொரு பாயிண்டா கம்மிங்க அக்கா.
Coming, okay, no problem, you come come.
அப்புறம் என்னன்னா சினிமா ஆசையில் அக்கா வந்து சென்னைக்கு அப்பா தலைவரை பார்க்க வருவாங்க எம்ஜிஆரை.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களும் இங்கே சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம்.
சரி.
ஆனோன்னா எனக்கு தலைவர் படம் அம்மா படம் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஆச்சி மனோரமா, தெலுங்குல வந்து ரமா பிரபாக்கான்னு ஒரு காமெடி ஆக்டர் இருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஆ, சரி.
அவங்களும் நம்ம தலைவர் எம்ஜிஆர் கூட அம்மா படத்தில் காமெடி பண்ணியிருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு காமெடி ஆக்டர் ஆகணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் ஹீரோயினுக்கு தான் ஆசைப்பட்டேன்.
ஆனா ஹீரோயின் மாதிரி தான் இருக்கீங்க. ஆனா ஆக்சுவலா.
அதைத்தான் ராஜா நான் இப்போ சொல்ல வந்தேன்.
சரிக்கா, சரிக்கா.
இந்த வயசுலயே இப்போ இப்படி ஹீரோயின் மாதிரி இருக்கனே, இவ்வளோ வறுமையில் இருக்கும்போதே, அப்போ இன்னும் உண்மையிலேயே அப்போ நான் வந்து ஒரு 20, 21, 10, 19 வயசுல
இப்ப நயன்தாரா ஃபோட்டோ இப்படி வச்சு அக்காவோட ஃபோட்டோ வச்சா
இதை இப்பதான் தெரியுது. நீ என்னை கலாய்க்கிறியா?
உண்மையாவே கிடையாது.
ஆ ஆ
இப்படி வச்சா இந்த வயசுல நயன்தாரா வயசுல அக்கா எப்படி இருப்பீங்கன்னு யோசிச்சாங்கன்னு வச்சுங்க, எப்படி மிஸ் பண்ணுச்சு இந்த தமிழ் சினிமா ஒரு பெரிய கதாநாயகியை அப்படின்னு யோசிக்கிறேன் நான்.
ஆ. தம்பி நயன்தாரா பற்றிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஸ்ரீதேவி அப்படி வேணா சொல்லு.
இல்லை, நான் சொல்றேன், நான் சொல்றேன். ஓகே.
ஆமாம் ஆமாம், நீங்கள்லாம் இந்த காலத்தில் உங்களுக்கு நயன்தாராவை தானே தெரியும், அப்புறம் வேற யாரை தெரியும்?
தாராவை தான் தெரியும், யாரை தெரியும்? ம்.
அவங்க காமெடிகள் பார்க்கும்போது நம்மளும் ஏன் நாகேஷ் கூட நடிக்கக்கூடாது, தேங்காய் சீனிவாசன் கூட நடிக்கக்கூடாது, அந்த ஏக்கங்கள் வந்துச்சு எனக்கு. அப்புறமா தான் நான் வந்து அந்த ஹீரோயின் தாட்லேருந்து வெளியே வந்து அந்த ஹீரோயின் தாட்டில் தான் வந்து டான்ஸ் கற்றுக்கிட்டேன். டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுவேன் அக்கா.
நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்க, நல்லா பாடுவீங்கன்னு உங்க நண்பர்கள்லாம் சொல்ல கேட்டிருக்கேன்.
ம் ம் அதையும் சொல்லிட்டாங்களா?
எல்லாம் இங்கே விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து அந்த நாட்டியத்தையும் நான் பாடலையும் இன்னைக்கு அரங்கேற்றம் பண்ணிடணும்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஐயோ. ஆ அதனால நான் ஆடுனேன்னா பார்க்குறவங்க எல்லாம் என்ன நிலைமைக்கு போயிடுவாங்கப்பா. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். அதுக்காக தம்பி டான்ஸ் கற்றுக்கிட்டேன். அப்புறம் எல்லாம் அப்படியே பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கேரக்டர் ஒன்று உடனே எப்படிப்பா வரும்?
ம்.
நீங்கள் கேட்டீங்களே சினிமா ஈஸியாக இருந்தது உங்களுக்கு, கரடு முரடெல்லாம் தாண்டி வந்தீங்களான்னு கேட்டீங்களே, அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது.
வாய்ப்பு இல்லை. ம், ம். ஆமாம். அப்பவுமே சரி.
இப்போ ஈஸியாக வந்துடுறாங்க எல்லாரும்.
ஆமாம், நீங்கள் தான் அதை சொன்னேனே, நீங்கள் ரெட் கார்பெட் விரிச்சனால அவங்க ஈஸியாக நடக்கிறாங்க.
இந்த டயலாக் படிக்கணும், நடந்து காட்டணும்.
ம். ம்.
இப்போ நீங்கள் கேமரா ஆங்கிள் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, இல்லைன்னா எந்திரிச்சு நடந்து காமிச்சிருவேன்.
ம்.
அதனால் அப்படி இருக்கும்போது தம்பி இந்த ஒவ்வொரு சீனும் நான் எப்படி கஷ்டப்பட்டு நான் பிடிச்சேன்.
எதுக்காக நடந்து காட்ட சொல்கிறாங்க நடிக்கிறவங்கள?
அப்பெல்லாம் அப்படித்தான்.
ம்.
ஏன் டைலாக்கு ஏன் ஆச்சிலாம் அந்த காலத்தில் நாடகம் ட்ராமாவில் நடிக்கும்போது வசனம் இவ்வளோ நீளம், நாங்கெல்லாம் தப்பிச்சிட்டோம். அந்த மாதிரிலாம் வசனம் பேச சொல்லியிருந்தா நான்லாம் திரும்பி காரைக்குடிக்கு பணியாரம் சுட்டு விற்க போயிருப்பேன்.
சரி, நீங்கள் நடித்த படங்களில் இன்னைக்கும் மறக்க முடியாத டைலாக்னா நீங்கள் கஷ்டப்பட்டதாக இருக்கலாம், இல்லை விரும்பி நீங்கள் ஒரே அடி அடித்தேன் எல்லாருமே அப்ளாஸ் பண்ணாங்க அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ம் ஆ அதாவது நான் விரும்பி நடிச்சது.
இல்ல உங்ககிட்ட ஒரு டயலாக் குடுத்துட்டாங்க டைரக்டர்.
ஆமா.
அத எடுத்துக்கிட்டீங்க, உள்வாங்கிட்டீங்க.
ம்.
ஒரே டேக்ல பண்ணிட்டேன் தம்பி.
ஆ.
இல்ல இந்த இந்த இது குடுத்தாங்க, சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி எனக்கே டென்ஷன் ஆயிட்டேன்.
ஆமா.
டைரக்டரையும் டென்ஷன் படுத்திட்டேன்.
ம்.
அப்படின்னா ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ஆமாமா. இல்ல இருக்கு, இருக்கு. வாசு சாரே வந்து அவ்ளோ பெரிய டைரக்டரு.
ஆ. ம்.
அந்த கொடைய புடிச்சுக்கிட்டு நடந்து வருவேனே, அது நடக்கவே தெரியல.
ம். ம்.
எப்படிம்மா ஹீரோயினுக்குலாம் ஆசைப்படுறீங்க, காமெடி ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஒரு கொடைய புடிச்சிட்டு ஒரு நடக்க கூட தெரியலையேங்கிற மாதிரி.
ம்.
ஆனா வாசு சார் வந்து திட்ட மாட்டாங்க. டி ராஜேந்தர் சார்லாம் திட்டிடுவார்.
ம். அப்படியாக்கா?
வாசு சார் படத்துல டி ராஜேந்தர் சிம்பு 8 வயசு நான் நடிக்கும்போது, ஒரு பெற்றெடுத்த பிள்ளை, தாய் தந்தை பாசம், வசந்த கீதம், அதெல்லாம்.
ஆ. ஓகே. ஓகே.
அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறவர். என்னம்மா என்ன ஆசையில சினிமாவுக்கு வந்தீங்க, என்ன நீங்க நல்லா இருக்குன்னு தான் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் அப்படிலாம் வந்து.
ம்.
ஆனால் சார் வந்து வாசு சார் வந்து இந்த கிரேட்.
ம்.
அதுக்காக நான் டிஆர் சாரை குறை சொல்லலை, நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லித்தான் எல்லாருமே ஓகே, எல்லா டைரக்டரும் நல்லவங்க தான். பட் நான் திட்டு வாங்கினது வந்து எப்படின்னா, ஒரே டேக்லாம் அக்கா ஓகே பண்ணல. அது வந்து தெலுங்குல ஓகே பண்ணியிருக்கேன்.
ம்.
அதாவது நம்ம தமிழில் வந்து என்னால் நம்ம 10 டேக் வாங்கினேன், தெலுங்குல ஒரே டேக்கு தான் எல்லா டைலாக்கும் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டேன்.
ஓகே. எப்படி அது?
அது என்னமோ அது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் எனக்கு.
ஆனா உங்களுக்கு மதர் டங் தமிழ் தான்.
ஆமா, காரைக்குடி தானே தம்பி பிறந்த ஊரு.
ஆமா. அததான் கேட்கிறேன். எப்படி தெலுங்கு மட்டும் போய் பந்தா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இங்க வந்து பண்ண முடியலன்னா?
ஐயோ நான் பந்தாவா பண்ணுனேன்.
இல்ல பந்தாவா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றேன். பந்தா பண்ணேன்னு சொல்லல.
அந்த <laughs> அப்புறம் கேளு ராஜா.
பந்தாவா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. பெருமைப்படுறேன் நான்.
அப்போ வந்து சார் வந்து என்ன பண்ணுவாங்க, கொடையை வாங்குவாங்க வாசு சார், அவங்களே நடந்து காட்டுவாங்க.
ஓகே. ஓ! அந்த பெண்மையோட ஆ.
அந்த கவுண்டமணி வந்து இடிப்பார்ல என்னைய, அந்த என்னமோ ஒரு மியூசிக் போடுவாங்களே, அது என்ன, அதை கூட மறந்துட்டேன், அக்கினி நட்சத்திரமா அது.
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
அப்புறம் திருப்பி இவர் வந்து சைக்கிள்ல வந்து இறங்கி வந்து என்னமோ இடிப்பாரு, ஞாபகம் இல்லை எனக்கு, அது குற்றாலத்துல தான் எடுத்தாங்க.
ம். ம். ம்.
அது வந்து சார் அழகா நடந்து காட்டுவாங்க.
இடிச்சத ஞாபகம் வச்சுக்காத முதல் ஆள் நீங்க தான்.
இல்ல என்னன்னா நீ கேட்கும்போது இதெல்லாம் நீங்க ஆமா அது வந்து தம்பி சில இதெல்லாம் வயசாக ஆக மறந்துடுற அக்கா.
மலரும் நினைவுகள வந்து வெளிய கொண்டு வர ட்ரை பண்ணுவோம். அக்கா அத விடுங்க. அது பிரச்சனை கிடையாது. இடிச்சாங்கங்கிறது கன்ஃபார்ம்ல.
ஆமா, இடிச்ச உடனே தான் கொடை எகிரிடும்.
அங்கிருந்து போ அங்கிருந்து போவோம். <laughs>
எகிரினோடனே சாரி அப்படிங்கும்போது ரொம்ப இடிச்சிட்டேனா அப்படிம்பாரு.
ம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்ப நீங்க டீச்சரா?
அப்ப நீங்க அந்த வெட்கப்படுவீங்களே.
<laughs> அது அப்ளாஸு அதுக்கெல்லாம் வந்து சார் தான் காரணம்.
அதெல்லாம் வந்து தியேட்டர்ல அப்ளாஸ் வாங்குனது.
ஏன்னா அவர் சொல்லி கொடுத்த அளவுக்கு தான் நடிச்சேன் நான்.
சரி, சரி, சரி. புரியுது.
ஏன்னா எனக்கு அந்த ஊர்ல இருந்து நேரா வந்துடுறோம்.
இல்ல வாசு சார், ஆமா, வாசு சார் பத்தி சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு வெறித்தனமா சொல்லி தருவாராமே.
வெறித்தனமானா
அதுல 10% பண்ணாவே போதும் அப்படின்னு நெறைய ஆர்டிஸ்ட் சொல்ல கேட்டிருக்கேன்.
இன்னைக்கு நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
வருஷம் 16, ஃபாசில் சார் படம், பாட்டி சொல்லி தட்டாதே, கழுகுமலை கள்ளன், என்னுயிர் கண்ணமாலாம் நல்ல கேரக்டர்.
ம். ம். ஆமா.
அண்ணன் சிவச்சந்திரன் டைரக்டர், அக்கா லட்சுமி அக்கா ஒரு ஹீரோயின், பிரபு அண்ணன் ஹீரோ.
ம். ம். ம்.
எதுக்கு சொல்றேன்னா அவ்வளோ படங்கள் நான் பண்ணியிருந்தாலும் அந்த வாசு சார் படம் தான் எனக்கு கிளிக் ஆனது.
பேர் ஆமா.
ரிக்ஷா மாமா, வேலை கிடைச்சாச்சு, இதய வாசல், 5 6 4 4 5 படம் கவுண்டமணிக்கு ஜோடியாக நான் பண்ணியிருக்கேன்.
ஆ. ம். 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 இல்ல அவங்களுக்கு கரெக்ட்டான பேர்னா நீங்க தான் அப்படிங்கிற மாரி ஃபிக்ஸ் ஆயிருச்சு அந்த டைம்ல.
அது மாதிரி அந்த நேரம் ஆச்சு, அந்த நேரம்லாம் ஆச்சு அப்படின்னு நல்லா தான் வந்துகிட்டு இருந்தேன் தம்பி.
ஆமா. ம்.
சடனாக ஒரு பிரேக் வந்துருச்சு. என்ன காரணம்னு எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் தெரியல.
என்ன காரணம்? இதுவரைக்கும் தெரியல.
அவுட் ஆஃப் ஃபீல்ட் ஆகி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்துட்டேன் அக்கா.
சாப்பாட்டு கூட வழி இல்லாமல். அது மாதிரிலாம் வந்து அந்த காலகட்டங்களில் வாசு சார் அவ்வளோ நல்லா சொல்லி தருவாங்க. டி ராஜேந்தர் சார் திட்டினா கூட டேக்கிங்ஸ் நல்லா வரும். அவர் திட்டுறது எதுக்கு, எங்கள் ஃபியூச்சருக்கு. அவங்க மகனையும் திட்டுவார், சிம்புவே திட்டுவார்.
புரியுது.
குழந்தைக்கு வந்து அதனால நம்ம வந்து அதை பெருசாக நான் வந்து அதை குறைய சொல்ல வரல.
நல்லா வர்றதுக்காக செய்வான்னு சொல்லுவாங்க. ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி பெரிய டைரக்டர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேங்கும் போது எனக்கு பெருமையாக இருக்குது.
கண்டிப்பா.
தலை தம்பி அஜித் கூட ரெட்டை ஜட வயசு, அதில் செந்திலுக்கு ஜோடி.
ம். ம். அப்பாஸ் சாரா?
ஆமாம், அது டைரக்டர் வந்து சிவகுமார், அவங்க இவங்க குரூப்பு, பாக்கியராஜ் சார் குரூப்பு.
சிவகுமார். பாக்யராஜ் சார் கூட.
அப்புறம் தம்பி இளைய நம்ம தளபதி விஜய் கூட இது சந்திரலேகா, அதில் நான் வடிவேலு செந்தில், நான் டோபி.
ம். ஓகே. ஆ.
அதில் துணியில மூட்டையில வச்சு கட்டி அந்த ஹீரோயினை கொண்டு வந்து ஹீரோவுக்கும் ஹீரோவுக்கும் ஹெல்ப் பண்ணுவேன் ரயில்வே ஸ்டேஷன்ல.
வனிதாவுக்கும் விஜய்.
ஆமாம், அது ஒரு டைரக்டர், அவர் நம்பிராஜன் பேர். அவர் தலைவர், புரட்சி தலைவருடைய ஒரு நல்ல பரம ரசிகன் அவர்.
நம்பிராஜன் சார். கட்சி வச்சு நடத்துறாரு.
அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய டைரக்டர்ஸு, பெரிய பெரிய காமெடியன், நல்லா தான் ஒர்க் பண்ணேன். நல்லா சினிமா ஆசையில் வந்தேன். ஹீரோயின் வர முடியாமல் போனோன்னா காமெடிக்கு போனேன். காமெடிக்கு போனால் என்னை உடனேலாம் யாரும் கூப்பிடல.
ம்.
ஏன்னா வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் போவேன். ரஜினி என்ன அப்போ தான் அந்த அந்த 504 காரில், ஃபீட் காரில் வருவார்.
ம்.
வண்டியை நிப்பாட்டி, என்னம்மா உட்காருங்க உட்காருங்க, என்னை பார்த்துட்டுலாம் எந்திரிக்கக்கூடாது, நான் சும்மா அப்படி சாஞ்சிட்டு காலை நீட்டிட்டு இன்னும் யாருமே டைரக்டர்லாம் வரலையே அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பேன்.
ம்.
அது எல்லாமே நல்லவனுக்கு நல்லவன், போக்கிரி ராஜா, மிஸ்டர் பாரத், அன்புள்ள ரஜினிகாந்த், அண்ணன் கூட ராணுவ வீரன், ராணுவ வீரன்ல சிரஞ்சீவி அண்ணன்னு இருப்பார்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டர் சீனு அப்படி பண்ணும்போது டைரக்டருங்கெல்லாம் வரத்துக்கு லேட் ஆகணும். அப்படி காலை நீட்டிக்கிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு டீயை வாங்கி குடிச்சிட்டு ப்ரொடக்ஷனில் இப்படி தான் உட்காந்துருப்போம். அப்போ திடீர்னு அண்ணன் வருவார்னா வந்து எந்திரிச்சிருவோம். ஐயோ உட்காருமா உட்கார், சாப்பிட்டியா அப்படிம்பாரு அண்ணன், ரஜினி அண்ணன்.
ரஜினி சார் கூட எத்தனை படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டீங்க. அதே மாதிரி பி வாசு சாரோட தொடர்ந்து அத்தனை படங்கள்லையும் ஒரு நல்ல நகைச்சுவை நட்சத்திரமாக இன்றைக்குமே வந்து நீங்கள் வந்து 90 கிட்ஸ் 80 கிட்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா அக்காவை மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஸ்தானத்துல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு வந்து தன்னால் வந்து கஷ்டப்படுறேன்னு ஒரு வார்த்தையை அவங்க வாயாலேயே சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இது நடந்துச்சு, என்ன அவங்களோட வாழ்க்கையை திருப்பி போட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்களும் அனலைஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம கூட பேச நினைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இன்னைக்கு நம்ம உச்சகட்டத்தில் இருக்கோங்கிறதுக்காக நம்ம எந்த விஷயத்துலையும் நம்ம ஆடிடக்கூடாது. அப்படி ஆடுனா நம்மளுக்கும் ஒரு நாள் ஆட்டம் காணும் அப்படிங்கிற விஷயத்த அக்கா மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை பதிவு பண்ணுறோம். இப்போ அக்கா மீண்டும் அவங்கள தொடர சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணவங்க அவங்க. வாசுகிங்கிற பேர் வந்து எம்ஜிஆர்னால் வச்சிருக்காங்க, கலைஞர்கிட்ட விருது வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கலைஞர், சொந்தம், அதாவது விளையாட்டா அக்காக்கிட்ட நான் பேசினாலும் கூட அவங்க பேர வச்சிருக்கிற பெரிய மரியாதையின் காரணமாக இன்னைக்கு இப்போ சொல்ல போகிற இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, வளரும் சந்ததிகளுக்கு, வளரும் நட்சத்திரங்களுக்கு, வளர்ந்துட்டு இருக்கிற நட்சத்திரங்களுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். அது தயவு செய்து இதை புரிஞ்சுக்குங்க.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம என்னத்தை சம்பாரிச்சுக்கிட்டோம். இன்னைக்கு யார் யாரோ காரு, வீடு, பங்களா, நேத்து வந்தவங்கெல்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க தம்பி.
உங்களுக்குள்ள அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ சிரிச்சுட்டு ஒருத்தர் வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளேயும் சோகம் இருக்குங்கிறது வந்து நான் உணர்ந்தவன் தான். ஒரு நல்ல நகைச்சுவை செய்கிற யாராக இருந்தாலும் அவங்க கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னா பார்க்குற எங்களுக்குமே அது வந்து
இவ்வளோ படங்கள்ல ரஜினி அண்ணன் கேப்டன் என் கையால் கார்டு கொடுத்தாரு. சடன்லி எனக்கு இவ்வளோ கஷ்டம். எல்லாரும் கேட்குறாங்க, சம்பாரிச்சது எங்கே, சம்பாரிச்சது எவ்வளோ தம்பி சம்பளம் கொடுப்பாங்க?